வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் குயிக் tutorial டிப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். மேஜிக் எரேசர் அப்படின்னு ஒரு டூல் இருக்குது. அந்த டூல் எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். photoshopல seven point zero வச்சுருக்கேன். எரேசர் டூலில் ரைட் கிளிக் பண்ணோம்னா இதில் மூணு டூல் இருக்கும். இதில் கடைசியாக இருக்கிறது magic eraser tool. இந்த ஃபைல் பார்த்திங்கன்னா ஒரு பிஎன்ஜி ஃபைலு. இது நான் குரோமில் இப்போ தான் டவுன்லோட் பண்ணேன். இது பிஎன்ஜி ஃபைலாக தான் இருக்குது. ஆனால் என்ன ஆகுதுன்னா பேக்ரவுண்டு பார்த்திங்கன்னா எனக்கு சேர்ந்து வருது. எனக்கு தேவை இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய இந்த அவுட்லைன் மட்டும்தான் வேணும். இந்த பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ண என்ன பண்ணிக்கலாம், magic eraser tool எடுத்துகிட்டு அவுட்டரில் வச்சுட்டு ஒரு ஒரு கிளிக்கு இந்த இடத்துல பேக்ரவுண்ட் இருக்கும் அங்கே வச்சு ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அழகாக ரிமூவ் ஆகிடும். இப்போ க்ரீனில் வச்சு நான் கிளிக் பண்ணால் க்ரீனை பார்த்திங்கன்னா தூக்கிடும். சரிங்களா? இந்த டூல் வந்துச்சு இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா பிஎன்ஜி ஃபைல்ஸில் அவுட்லைனை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இன்னும் சில விஷயங்களுக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லை எனக்கு இந்த பிஎன்ஜி ஃபைல் வந்து டவுன்லோட் பண்ணும்போதே இந்த மாதிரி கட் பண்ணி தான் வேணும், எனக்கு வந்து உள்ளே கொண்டு வந்து இந்த மாதிரி எரேஸ் பண்ணுறதுலாம் வந்து டைம் வேஸ்ட் ஆகும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நாலு வெப்சைட் பற்றிலாம் நான் சொல்கிறேன். அந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து பிஎன்ஜி ஃபைலை டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வெப்சைட் பிஎன்ஜி எக், அப்புறம் இருக்க website P N G Wink, similar P N G, clean P N G. இதில் உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ நீங்கள் சர்ச் பண்ணாலே போதும், எக்கச்சக்க விஷயங்கள் பார்த்திங்கன்னா இதில் வரும். இப்போ நான் ஃபுட் அப்படின்னு சர்ச் பண்ணியிருக்கேன். ஃபுட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பார்த்திங்கன்னா இதில் வருது. ஒருவேளை ஃபுட் சம்மந்தப்பட்ட அந்த லோகோ இல்லை ஃபாஸ்ட் ஃபுட்டு ஒரு விளம்பரம் நீங்கள் பண்ண போகிறீங்க, சூப்பர் மார்ட்டுக்கு மார்க்கெட்டுக்கு விளம்பரம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட இமேஜ் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு நிறைய கிளிப் வரும். இப்போ உதாரணத்துக்கு நான் இந்த சூப்பர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த கிளிப்பை நான் கிளிக் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், இந்த கிளிப்புக்கு டவுன்லோட் ஃபைல் இங்கே கேட்கும். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு பெரிய லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரும். இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி உங்களோட டிசைனிங்கில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே போல் நாலு வெப்சைட்லேயும் இருக்கும். நீங்கள் வந்து நாலு வெப்சைட்டையும் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். Okay friends,